அவர் வந்து தவெகவின் தலைவர் விஜய் வந்து இப்போ 2026இல் வந்து முதலமைச்சர் ஆகிவிடுவார் அப்படின்னு வந்து நிறைய பேர் டிவிகே டிவிகேன்னு போட்டுட்டே இருக்காங்க. நான் என்ன சொல்ல போறேன், அதுவும் எப்படி சொல்றது, நம்ப முடியாத தகவலா இருக்கும். நடிகர் விஜய் களத்திற்கே வரமாட்டார், களத்திற்கே வரமாட்டார். ஏன்? அவரு அந்த புதியவன் வருகையால் ஊரே அலறும்ன்றல, அவன் வருகையால் அந்த சின்ன பொடி பையன்ட்ட தோத்து போயிட்டோம்னா மகா கேவலம் அப்படின்னு எடுத்துக்கொண்டு கூட அவர் ஆனா களத்திற்கு வரமாட்டார். அதே மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் வந்து போய் இப்போ வந்து தாவேக்கால சேர்ந்திருக்கிறார். நான் என்ன சொல்லுவேன், செங்கோட்டையன் அவர்களுக்கு வரலாற்றுல அவர் 53 ஆண்டு காலம் வந்து ஒரு அனுபவசாலி, அரசியலில் எம்ஜிஆருடன் ஜெயலலிதாவுடன் பயணித்தவர், அதிமுக தொடக்கத்திலிருந்து பயணித்த ஒருவர். மிகப்பெரிய வரலாற்று பிழை என்னன்னா அவர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தது மிகப்பெரிய பிழை. அதை விட பிழை என்னன்னு கேட்டீங்கன்னா தவெகவில் போய் அவர் சேர்ந்தது. அவருக்கு எப்படி சொல்றது, இவ்வளவு பெரிய அனுபவசாலிக்கு அங்க மரியாதை கிடைக்குமா? ஐந்தில் ஒருவருங்கிறாங்க, மரியாதை கிடைக்குமா முதல்ல அவருக்கு? நான் களத்துக்கே வரமாட்டாருன்னு சொல்லிட்டேன் நான். ஓகே, அப்ப செங்கோட்டையன் என்ன செய்ய போகிறார் என்பதை நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா அவர் என்ன செய்வார் அப்படின்றத நம்ம ஓரளவுக்கு நான் என்னோட கணிப்புல சொல்றேன். அவர் களத்துக்கே வரமாட்டார், தவெக டிவிகே விஜய் வரமாட்டாருங்கும் போது அவர் மறுபடியும் வேறு ஒரு கட்சிக்கு தாவுவார், வேறு ஒரு கட்சியில் தாவி போட்டியிடுவார். இதுதான். ஸோ செங்கோட்டையன் அவர்கள் வந்து பாருங்க, நான் சொல்றதை வந்து நம்ப முடியாது, விஜய் ரசிகர்களால நம்பவே முடியாது. அந்த புதியவன் அவன் வந்து அசுரல் பாய்ச்சலா இருக்கும், அவன்கிட்ட இவரு மண்ணை கவிடுவோம், அவன் வந்து தடாலடியா அவன் பொழந்து கட்டுவான் அவன் சொல்லிட்டேன். அப்போது நம்ம வந்து எங்க வந்து கேவலப்பட்டுருவோம், அசிங்கப்பட்டுருவோம்னு. அதற்கு பிறகு அரசியலிலிருந்து விஜய், நடிகர் விஜய் முற்றிலுமாக விலகி விடுவார், கட்சியையும் கலைத்து விடுவார். அதோட சாப்டர், அரசியல் சாப்டர் முடிஞ்சிரும், அதோட முடிஞ்சிரும். ஸோ இது நம்ப முடியாது, பாருங்க.